வணக்கம் மக்களே, பாருங்கள், எங்கள் மாடியிலேருந்து நாங்கள் பறிச்செடுத்த சோளம். அதை வந்து சோளப்பொரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுதுன்னு காட்டுவோம். இங்க பாருங்க, குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இதுவை கூட இதை வாரி போட்டு இனி பொரிச்சிட்டு காட்டு. பாருங்க, குக்கரில் வச்சு அடுப்பில் வச்சாச்சு. பாருங்க, சோளப்பொரி பொரிச்சாச்சு. எங்கள் வீட்டில் விளைஞ்ச சோளத்தில் நாங்கள் பொரிச்செடுத்த சோளப்பொரி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்லேயும் சோளப்பொரி ரெடி பண்ணலாம். வணக்கம்.